இவளுவ ரெண்டு பேரும் வேற இங்கே இருக்காளுவளா? இவளுக்கு முன்னாடி கோவப்படவும் முடியாது, ஒன்றும் பேசவும் முடியாது. உடனே அழுவ ஆரம்பிச்சிருவாளுவ, அம்மா அப்பாவும் சண்டை விடாதீங்கன்னு. இந்த பிள்ளைகளை வச்சு தான் இவி எல்லா ஆட்டம் போட்டுட்டு இருக்காவ. இந்த பிள்ளை முன்னாடி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன்னு நினச்சி தான் ஒவ்வொரு ஆட்டம் போட்டுட்டு இருக்காவ. இவளுகளை முதல்ல லட்சுமி அக்கா வீட்டுக்கு எதுக்கும் அனுப்பிடணும். அப்படி இல்லைன்னா இவியில தான் வெளியில வர சொல்லணும். ஏட்டி சத்யா, சோனியா, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து காப்பி எதுவும் குடிச்சீங்களா டி? சாப்பிட்டீங்களா?
ஏம்மா, அப்பா காப்பிலாம் போட்டு தந்தாருமா. பண்டம் வச்சு சாப்பிட்டோம்மா, காப்பி குடிச்சாச்சு.
சரி மக்களே, கொஞ்ச நேரம் நம்ம லட்சுமி அத்தை வீட்டில் போய் இருக்கீங்களா? பூமாரி உங்களை விளையாட கூப்பிட்டா மக்களே, போய் விளையாடிட்டு வாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க மக்களே, போங்க. நம்ம டிவியில் நல்ல படம் போட்டிருக்காவம்மா. நாங்கள் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிருமா. ஏம்மா, நாங்கள் போகல, நாங்கள் இங்கே இருக்கோம்மா. ஏட்டி, உங்களுக்கு நான் அம்மாவா இல்லை எனக்கு நீங்கள் அம்மாவா? சொல்லுத பேச்சு ஒரு பேச்சு கேட்கறது கிடையாது. போங்கன்னா போங்க. டிவியை பார்த்துக்கிட்டு இதுக்கு தான் உங்களுக்கு டிவி வாங்கி கொடுக்காத ஒன்றும் கொடுக்காம நான் இருந்தேன். சோம்பேறித்தனமா டிவி முன்னாடி இருக்காள, ஒரு பிள்ளைகள் கூட போய் பேசலாம், விளையாடலாம், எடுத்தடிச்சு இருக்கலாம்னு ஒன்றும் கிடையாது. இந்த டிவியை போட்டு இருந்துக்கிட்டது வந்த உடனே சொல்லு பேச்சு ஏதாவது கேட்கலாட்டி எதுக்கு எதுத்து பேசிட்டு? எனக்கு அம்மா மாதிரி நீங்க இருக்கியே, என் பிள்ளை மாதிரியே இருக்கியே. ஏம்மா இப்படி கத்திய?
எதுக்கு பிள்ளைகளை போட்டு ஏசிட்டு கிடக்க ராணி? பிள்ளைகள டிவி பார்த்தா பார்க்கட்டும். வெளியில போய் எங்க விளையாட சொல்ற சொல்லு பார்ப்போம். ஒரே சூடா கிடக்கு. பிள்ளைகள் டிவி பார்த்தா பார்க்கட்டும்.
இப்படியே நீங்க சோம்பேறி ஆக்கி வைங்க. என் பிள்ளைய கூட போய் விளையாண்டா என்ன? வெயில்ல பட்டு இவ்வளோ ரெண்டு பேரும் உரியா பெருவாள் ஐஸ் கட்டியாக்கும் இவ்வளோ ரெண்டு பேரும் வீட்டில் வச்சு பூட்டி வைக்கிறதுக்கு. போட்டோம், போய் வெளியில எல்லாம் விளையாடிட்டு எல்லா பிள்ளைகளும் விளையாட தானே செய்யுது. டிவி முன்னாடி பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்காளுவ ரெண்டு பேரும் சோம்பேறி பிடிச்சு மாச்ச பிடிச்சு. எந்த ஆளையும் போங்க, நான் சொல்லுதுன்னு கேட்கவா செய்தியே? உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்க வெளியில வாங்க.
எதுக்கு இப்படி கோவப்பட்டு கத்தியான்னு தெரியலையே. வந்த உடனே என்ன விஷயம்னு தெரியல, இப்படி கோவப்பட்டு கத்திட்டு கிடக்கா. சரி, போய் என்ன ஏதுன்னு கேட்போம். மக்களே, நீங்க ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்க. என்ன, டிவி பார்க்கணுன்னா பாருங்க, இல்லைன்னா போய் விளையாடுங்க. என்ன மக்களே?
ஆ சரிப்பா, ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போறேன்ப்பா.
ஆ சரி மக்களே.
ஏட்டி சத்தியா, அம்மா வந்தவொடனே இப்படி ஏசியா? என்ன கோவத்தில் வந்தான்னு தெரியல. அங்கே எதுவும் சண்டையோ?
தெரியலம்டி, எப்பவும் இப்படி ஏச மாட்டா. இன்னைக்கு எதுக்கு இப்படி கிடந்து ஏசிட்டு கிடக்கான்னு தெரியல. எதுவும் கோவத்தில் இருப்பாளா இருக்கும். வரட்டு, இன்னைக்கு ரெண்டு ஒண்ணுல கேட்காம விடக்கூடாது. நம்ம சும்மா அப்படி போட்டும் போட்டுன்னு வைக்கனால தானே இவி இப்படி ஆட்டம் போட்டு கிடக்காவ. இவி எதுக்கு ரோட்ல எல்லாம் போய் நின்று சத்தம் போடணும்? இவியல பிடிக்கலன்னு இவிய ஒதுங்கி போக வேண்டியது தானே. எதுக்கு இப்படி தேவையில்லாம ரோட்ல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காவ? நம்மளும் போட்டும் போட்டுன்னு ஒன்றும் கேட்காம இருக்க இருக்க இவிய ஆட்டம் ரொம்ப ஆடிட்டு கிடக்காவ. இதுக்கிடையில இந்த பிள்ளைகளும் சேர்ந்துக்கிட்டு நல்லா சொல்லு மொழியில கேட்டுட்டு கிடந்த பிள்ளைகள் இன்னைக்கு பிடிவாதத்தை பத்தியா? ஆள் வந்தவொடனே அதுகளும் புத்தி மாறிட்டு இப்போ அது வேணும் இது வேணும்னு சொல்லு பேச்சு ஒன்றும் கேட்க மாட்டேங்க, ஆளை மதிக்க மாட்டேங்குது.
எதுக்கு ராணி வரும்போது இப்படி கோவப்பட்டுட்டு வர? யாரும் எதுவும் சொன்னாவளா? வெளியில எதுவும் சண்டையோ? எதுக்கு பிள்ளைகள்ட்ட வந்து கோவத்தை காமிக்க? அமைதியா பேச வேண்டியதானே. பிள்ளைகள் என்ன செய்யும்? அது பாட்டுக்கு டிவி தானே பார்த்துட்டு இருக்கு. எதுவும் தொந்தரவா செய்துவ.
அதுல எதுக்கு இப்படி கிடந்து ஏசிட்டு கிடக்க?
அவளுக்கு என்ன வீட்டு வேலையை பார்க்க சொன்னேன்? வெளியில போய் பிள்ளைகளோட விளையாட தானே சொன்னேன். அவளுக்கு பேசின பேச்ச பத்திலா என்ன ஏத்து ஏத்து பேசாலும் நான் சொல்லுது ஒன்றும் கேட்க மாட்டேங்க. அவ அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கல்ல. என்ன மதிக்கலன்னு பரவாயில்ல நீங்க நினைக்க என்ன? அவளை என்ன மதிக்காம நான் சொல்லுறதை கேட்காம இருக்காளவோ அது உங்களுக்கு புரிய மாட்டேங்கி. நான் ஏசுதேன்னு மட்டும்தான் உங்களுக்கு புரியுது என்ன?
சின்ன பிள்ளைகள் தானே ராணி, அதுகள்கிட்ட என்ன நீ இப்படி போட்டி போட்டுட்டு அடக்க? மதிக்கல, அது செய்யல, இது செய்யலன்னு. சின்ன பிள்ளைகள் தானே அது, நம்ம பிள்ளைகள் தானே, சொன்னா புரிஞ்சுக்கிடும்.
எது சின்ன பிள்ளைகளு? காலேஜ் படிக்க பிள்ளைகளு உங்களுக்கு சின்ன பிள்ளைகளோ?
சரி வீடு, இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி கோவமா இருக்க?
ஏன் நீங்க என்ன வேலை பத்தி இன்னைக்கு?
நான் என்ன வேலை பார்த்தேன்? நான் வேலைக்கு போனேன். இன்னைக்கு வண்டி ரிப்பேர் கொடுத்துருந்தேன், அதை போய் வாங்கிட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு இப்பதான் வீட்டுக்கு வரேன். நான் என்ன வேலை செஞ்சேன்?
நீங்க எதுக்குங்க உங்க அம்மையை ரோட்ல பார்த்து அப்படி ஏசுனீங்க? எனக்கு ஆளெல்லாம் சொன்னாவே இன்னைக்கு தோட்டத்துலேருந்து வர முன்னாடி எல்லா ஆளுங்களும் அதான் பேச்சு. நீங்க எதுக்கு ரோட்ல வச்சு அப்படி பேசுனீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்க ஒதுங்கிடலாம்ல. நீங்க எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுதீங்க?
ஓ, அதுக்கு தான் நீ இப்படி கோவமா இருக்கியோ? ஏம்மா அவனுக்கு பாசம் தடுக்குதோ? ஏட்டி, நான் ஒன்றும் செய்யாம விட்டுட்டு வந்தேன்ல, அதையே நீ சந்தோஷப்படு. எப்படிடி பேசாம வர முடியும்? ஆத்திரம் தாங்க முடியல. மூஞ்சியை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ கோவமா தான் வருது. என் கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். என்ன முன்னாடி பார்த்தோன்னே என்னால் பேசாம இருக்க முடியல. அடக்கி வச்சிருந்த ஆத்திரத்தெல்லாம் கொட்டிட்டேன். இப்போ அதுக்கு நீ எதுக்கு கோவப்பட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு கிடக்க?
ஏங்க என்னதான் இருந்தாலும் பெத்த தாய் அழுதா நம்மள நல்லா இருப்போமாமா? சொல்லுங்க பாப்போம். நம்மள ரெண்டு பிள்ளைகள் வச்சிருக்கோம்ல, நாளைக்கு நம்ம பிள்ளைகள் நம்மள இப்படி ரோட்ல வச்சு ஏசுனா நீங்க என்ன செய்வீங்க? நீங்க எதுக்கு இப்படி ஊர்க்கரவி சாபத்தெல்லாம் வாங்கிட்டு நடக்குதீங்க? இருக்கிறதுனா ஒழுக்கு முறையா இருக்க வேண்டியதானே. உங்களை பிடிக்கலன்னா நீங்க ஒதுங்கி போய்க்கிட வேண்டியதானே. எதுக்கு அவியில அப்படி ரோட்டெல்லாம் வச்சு பேசுதிய? ஆள்கரவில என்னென்ன சொல்லுதாவோ தெரியுமா? அவிய செஞ்ச தப்பு இப்போ வெளியில தெரியுமா? நம்ம பேசதான் தெரியும். நீங்க என்ன பார்க்க போகணும்னு சொன்னதுக்கும் விட மாட்டேன்ட்டீங்க. நீங்களும் போய் பார்க்கல. பிறகு உங்க பாட்டுக்கு நீங்க இருக்க வேண்டியதானே. அவிய யார் கூட பேசினேன்னு யார் கூட போனா உங்களுக்கு என்ன? நீங்க எதுக்கு சும்மா ரோட்ல எல்லாம் வச்சு ஏசிட்டு அடக்கிய?
நீ கோவத்துல ரொம்ப பேசாத நீ போது நிப்பாட்டு. நீ கண்டவீலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசி என்கிட்ட சண்டை போடாத என்ன? அது பண்ண வேலைக்கு தான் அதை அப்படி பேசினேன். நான் வேற யாரோ இருந்தேன்னு சும்மா விடுவாவில? நானா இருந்த பேசுறதோட நிப்பாட்டினேன். வேற யாரோ இருந்தான்னு வைவேன், அவ்வளோதான், நடக்கதே வேறையா இருந்திருக்கும்.
நீங்க தேவையில்லாத பிரச்சனைக்கு போயிட்டு இருக்கீங்க. நீங்க போகக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து நான் போறது இல்ல. பிறகு என்னத்துக்கு நீங்க ரோட்டெல்லாம் பார்த்து ஏசுதிய? ஆ, ஒத்தையில கிடக்காவிய எதுவும் செஞ்சுக்கிட்டாருன்னு வைங்களேன், நாளைக்கு உங்களை தான் தூக்கி உள்ள போடுவாவ சொல்லிட்டேன் நான். பிள்ளையில வச்சுட்டு நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கதே பெருசு. நான் பாட்டுக்கு தனியாக இருந்தாலும் என்ன விட மாட்டேங்கிறீங்க.
ஓ, அப்போ உன் பேச்சோட நோக்கம் அதுவா இருந்துச்சோ? இப்போ நான் கூட வந்து இருக்கதான் உனக்கு பிடிக்கல என்ன? நான் கூட இருந்து வந்து இப்போ இப்படி நோன் கூட ஒன்றா இருக்கிறது உனக்கு பிடிக்கல. அதை நீ இப்படி என்ன ஏசிட்டு கிடக்க என்ன? எப்படியாவது என்ன சொல்லி ஏதாவது பேசி என்ன வெளியில வரட்டுக்காக தானே இப்படி பேசிட்டு கிடக்க?
நான் இனிமே இங்க இந்த வீட்டை தேடி வந்தேன்னு வைவேன், என்ன நீ செருப்பை கலத்தி அடி.
ஏங்க தேவையில்லாத பேசி மாத்தாதீங்க. நான் எப்ப உங்களை இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன்?
இப்ப நீ தானே ராணி சொன்ன, ஒத்தையில இருந்தாலும் விட மாட்டேங்க அவன்னு. நான் ஓன் நல்லதுக்காக தானே பேசினேன். சொல்லு பாப்போம். ஒன்று ஒன்று நல்லா இருக்கணும் தானே உங்க கூட வந்து இருந்தேன். நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு தப்பு மன்னிப்பு கேட்டு தானே உன் கூட வந்து நல்ல முறையாக தானே இருக்கேன். இப்போ உன் கூட வந்து 2 மாதம் ஆயிடுச்சு. நான் இப்போ வரைக்கும் ஏதாவது குடிச்சிருப்பேனா? 10 ரூபா கிடைச்சாலும் உன் கையில் தானே கொண்டு வந்து தாரேன். நான் நல்ல முறையாக தானே இருக்கேன். அந்த பொம்பளை செஞ்ச தப்புக்கு தானே நான் ஏசினேன். நீ அதுக்கு எடுத்த வாயில என்ன பேச்சு பேசிய? இனிமே நான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னு வைவேன், நான் மனுஷனே கிடையாது.
ஏங்க நீங்க சும்மா பேச்ச மாத்தாதீங்கங்க.
ஐயோ மக்களே, என்னத்தை கிடந்து இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கிய?
ஆ வாங்க ருக்கம்மா வாங்க. அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து கேள்வி கேட்குதியே. இங்க நடக்க சண்டையெல்லாம் நீங்க மூட்டி விட்டா தானே? இந்த பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுவோம்னு சொல்லுவோம்ல, அந்த வேலை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல சண்டை மூட்டி விட்டு பெறத்தோடி ஒண்ணுமே தெரியாத மாதிரி இங்க வந்து சமாதானம் பண்ண வாரீங்களோ? நீங்க எல்லாம் இருக்க தைரியத்துல இந்த இவ அப்படியே ஆடிட்டே கிடக்கா. அந்த பொம்பளை பேசினா இவளுக்கு எதுக்கு ரோசம் வருது? இவளையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் பாடா படுத்துச்சு. அந்த இதெல்லாம் இவளுக்கு கொஞ்சம் கூட என்ன மைண்ட்ல இல்லாமையே போயிட்டு. மனுஷனா பிறந்தா கொஞ்சமாவது ரோசம் மானம் கோபம்லாம் இருக்கணும்.
மக்களே, நீ எதுக்கு மக்களே இப்படி எடுத்தெறிஞ்சு எல்லாரையும் பேசிய? நான் எதுக்கு மக்களே சொல்ல போகிறேன்? நீங்கள் ரெண்டு சண்டை போட நான் நினைப்பேனா? என்ன மக்களே நீ இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிய எல்லாரையும்? நான் ராணியை பார்க்கவே இல்லை மக்களே. இப்போ தான் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு ஓடி வந்தேன். நான் ராணியை பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை மக்களே. நீ ஏன் மக்களே இப்படி பேசிய?
ருக்கம்மா நீங்க வருத்தப்படாதீங்க. அவிகளுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் எல்லாத்தையும் இப்படி சண்டை போட்டு நிக்காவ.
ஆமா, எனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு உங்களையெல்லாம் நல்லா பார்த்துக்கிடணும் நல்லா வச்சுக்கிடணும்னு நினைச்சோம்ல. என்ன கிறுக்குன்னு சொல்லுவ, வேற என்னன்னாலும் நீ சொல்லுவ. அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி ஏன்ட்ட நீ சண்டைக்கு வரல? இனி நான் இங்க இருக்க மாட்டேன்னா எங்கனாலும் போறேன்னு என்ன தேடி நீ பெறத்தோடி வந்துடாத சொல்லிட்டேன். என் பிள்ளைகளுக்கு எதுதான் ஒண்ணுன்னா அவ்வளோதான். நான் உனக்கு யாரு முக்கியமா அவியலை குட்டந்து நீ வீட்டுக்குள்ள வச்சுக்கிடு. நான் இனிமே இந்த வீட்டு பக்கம் வர மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏங்க
மக்களே, என்ன மக்களே இப்படி சண்டை போட்டு கிடக்குதியே? நீங்கள் இப்படி சண்டை போட மாட்டீங்களா? ஏன் மக்களே இப்போ 2 மாதம் நல்லா சந்தோஷமா தானே மக்களே இருந்தியே, பிறகு என்னத்துக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கியே? யார் என்ன சொன்னா?
ஏம்மா நான் தோட்டத்துக்கு போயிட்டு வர வழியில வசந்தி எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாமா. இவிய எதுக்கு அப்படியெல்லாம் போய் ஏசன்னு சொல்லுங்க. பிடிக்கலைன்னா இவிய ஒதுங்கி இருக்கலாம்லம்மா. அதை தாம்மா நான் சொன்னேன். என்னதான் இருந்தாலும் தாய் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து நம்மள நல்லா இருக்க முடியுமா? அவிய சாபம்லாம் கிடைச்சதுன்னா நம்ம என்னைக்குனாலும் நமக்கு ஆபத்து தாம்மா. நான் அதை சொன்னதுக்கு அவளே பிடிக்க மாட்டேங்க. அவிய கோவப்பட்டுட்டு போறவ பத்தியில இவி எங்க போவாவே நீ? அதை நான் கேட்டது அவியில பிடிக்கலாமா, என் கூட சண்டைக்கு வராவ.
ஐயோ மக்களே, அவனுக்கு தான் அவங்க அம்மையை பிடிக்க மாட்டேங்குன்னு தெரியல. பிறகு எதுக்கு மக்களே நீ அவளுக்கு சப்போர்ட்லாம் பண்ணி பேசிய? நான் இந்த நடந்த சண்டை கூட சொல்லக்கூடாதுன்னு நான் உன் வீட்டு பக்கமே வரலை. நான் அதனால தான் எல்லாத்தையும் மறைச்சி வச்சேன். வசந்தி சொல்லியிருந்தானே உன் மனசோடி வச்சுக்கிட வேண்டியதானே மக்களே. அவன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாத பற்றி அவரும் நியாயமான கோவம் தானே. அவளும் அப்படி பண்ணிட்டு அதனால தானே அவன் கோவடியான். நீ எதுக்கு மக்களே அதெல்லாம் கேட்கணும்னு நிற்க?
ஏம்மா, நம்மளால மனசு தாங்க மாட்டேங்குமா. ரோட்டில் வந்த உடனே வசந்தி சொல்லியே இந்த மாதிரி பேசினாவ, அவிய அழுதுட்டு போனாவ, சாவு போறேன்னு சொல்லுதாவ, ஒத்தையில கிடக்காவ, பாவம் அவியல அப்படியெல்லாம் பேசிட்டாவ வச்சுட்டாவன்னு கேட்கும்போது என்னமோ நம்ம தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி கிடக்க வேண்டியதாக இருக்குமா. இருந்தாலுமே அவியல ஏன் அப்படி பேசணும்? நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்ம ஒதுங்கி இருந்துக்கிடலாம்லம்மா. நம்ம தொல்லைக்கு அவிய வரல, நம்மளை வந்து பாருங்க வைங்கன்னு எதுவும் கேட்கல இல்லைம்மா. பிறகு என்னத்துக்கு நம்ம அப்படி செய்யணும்? இவ இந்த பிள்ளைகளை வச்சுட்டு இவிய நல்ல தைரியமாக ஆடிட்டு கிடக்காவம்மா. ஒரு ஒன்றும் இது பண்ணுறதில்ல, யாருக்கும் பயம் கிடையாது இவியலுக்கு. இவிய சொல்லுதெல்லாம் நான் கேட்க தானம்மா செய்தேன். அப்போ நான் சொல்லுறதை இவிய கேட்கணுமா கூடாதா சொல்லுங்க பாப்பா. அவிய பார்க்க போகக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து நான் பார்க்க போகிறது கிடையாதுல்ல. அதே மாதிரி நம்ம எந்த பிரச்சனையும் போகாம இருங்கன்னு சொன்னால் அவங்க கேட்கணும்லம்மா. நான் நேரத்தே சொன்னேன், அங்கெல்லாம் போகாதே, எதுவும் பேசாதே, அவியில பார்த்தாலுமே பார்க்காத மாதிரி வந்துருங்க. உங்களுக்கு பாசமாக பேசணும்னு தோணுச்சுன்னா போய் பேசுங்க, அல்லாமல் அவையிலெல்லாம் எதுவும் ஏசாதீங்கன்னா முன்னாடியே சொல்லி வச்சேம்மா. அதுக்கப்புறமா இப்படி பண்ணியிருக்காவன்னா என்ன அர்த்தத்தில் அவங்க பண்ணாவ?
ஏட்டி ஏன்டி இப்படி செய்திய? அவ ஒரு பக்கம் அழுதுட்டு கிடக்கா, நீங்கள் ஒரு பக்கம் சண்டை போட்டு இப்போ அவன் பாரு எங்கேயோ போகிறேன்ட்டு போயிட்டான். எங்கே போகிறான் என்ன செய்வான்னுட்டு இப்போ வீட்டுக்கு வருவானா என்னன்னு தெரியல. இந்த பிள்ளைகள் வேற அவங்க அப்பா இல்லைன்னா உறங்க மாட்டாளுவ. ஏன்டி இப்படி செய்திய? நீ அதை எதுக்கு இப்படி உடனே வந்தவொடனே கேட்க? அவன் தான் கோவக்காரன் தெரியும்லாட்டி நீயாவது கொஞ்சம் பொறுத்து போகலாம்ல. ஏன்டி இப்படி செய்திய? நம்ம யாருக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம மனசு தான் சங்கடப்படுது. பற்றி அவன் என்னையும் தப்பாக நினச்சிட்டு போகிறான்ட்டு நான் தான் சொல்லி கொடுத்துட்டேன்னு. நானா சொல்லி கொடுத்தேன்னு சொல்லு பாப்போம். நீ சண்டை போடணும் நான் நினைப்பேனாட்டி.
ருக்கம்மா, அவிய பேசினவளாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவியலுக்கு கிறுக்கு பிடிச்சி கிடக்கு, அதான் அப்படி பேசிட்டு அலையுதாவ. அவிய சொன்னாவன்னா நீங்கள் அதை நினச்சலாம் வருத்தப்படாதியம்மா. அவிய என்னமும் பேசிட்டு போறாவ. அவளுக்கு அவங்க அம்மா மேலே இருக்க கோவத்தில் அவியலுக்கு கண்ணு முன்னு தெரியாமல் எல்லாரையும் ஏசிட்டு அலையுதாவ. அவ என்னமும் செஞ்சுட்டு போறாவ, எங்கேயும் போறாவ. எங்கே போய் ஆகணும்? 2-3 நாள் கழிச்சு ஏன்டாதாம வந்தாகணும். பிறகு இவ எங்கே போவா சொல்லுங்க பார்ப்போம். நான் போய் என்ன சங்கர் அண்ணனுக்கு போன் போடியாமா, அவியல்கிட்ட போன் போட்டு சொல்லுவோம்.
ஆ மக்களே, அவன்கிட்ட சொல்லு, இவன் இப்படி வெளியில் போயிட்டா என்ன செய்யுது ஏன் செய்யுதுன்னு கேளு, கொஞ்சம் பார்க்க சொல்லி. நீயும் கோவப்படாமல் இருட்டி ராணி. எதையும் அவன்கிட்ட கேட்காத. அவன் தான் கேட்டாலே கோவப்படியான்ல. பிறகு என்னத்துக்கு மக்களே நீ அவன்கிட்ட போய் நிற்க? கோவப்படாமல் இரு மக்களே. அவைய ஆத்தா மணி என்னமும் செஞ்சுட்டு போட்டோம். நீ இடையில போவாத மக்களே. உன்னையெல்லாம் எதுவும் செஞ்சால் கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீ எதுக்கும் போவாத. நாங்கள் வந்து கேட்டாலும் எங்களை தப்பாக நினைக்காத மக்களே. நீ எதுவும் கேட்காத மக்களே.
சரி ருக்கம்மா, நீங்கள் சங்கடப்படாமல் போங்கம்மா, நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் எதையும் நினைக்காதீங்க அவைய பேசினா வச்சாவன்னு.